சாதி, மதம், பிரிவினை, தீண்டாமை போன்ற கழிவுகளை காலணியோடு கழற்றிவிட்டு மனிதம் என்ற ஒன்றை மட்டும் சுமந்து கொண்டு அரங்கிற்கு வந்திருக்கும் அத்துணை பேருக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கங்கள்.
விரோதமானவர்களுக்கு எதிர்த்து ஒரு போர். தவமாய் தவம் இருந்த தமிழ்நாட்டின் வரமே, தாய்மார்கள் கண்ணீரை துடைக்கின்ற கரமே, உழைப்போர் நம்புகின்ற உடைக்கின்ற உரமே, தலைவா நீ ஆணையிட்டால் சென்ட் ஜார்ஜ் கோட்டை உன் காலடிக்கு வருமே.
நானும் இந்த போட்டியில் தேர்வாகி இருந்தேன். என்னுடைய கவிதை நடுவருக்கு பிடித்திருந்து என்னையும் சுட்டிக்காட்டி பேசியிருந்தார். அந்த கவிதையைத்தான் இன்று நான் வாசிக்க போகிறேன். குறிப்பாக சொல்ல போனால் நான் அன்று பேச்சு போட்டியில் தான் கலந்து கொள்ள வந்திருந்தேன். ஆனால் ஏன் கவிதை போட்டியும் விட வேண்டும், எனக்கு தெரிந்ததை தலைவர் அவர்களை பற்றி எழுதி விடுவோம் என்று எழுதிய அந்த கவிதை தான் ஆன் the ஸ்பாட்ல எழுதுனதுதான். கடைக்கோடி மக்களும் கம்பீரமாய் வலம் வருகின்றனர், கடைக்கோடி மக்களும் கம்பீரமாய் வலம் வருகின்றனர். காரணம் எங்கள் மூத்த மீசைக்காரன்.
தாய்மார்கள் கண்ணீரை துடைக்கின்ற கரமே, உழைப்போர் நம்புகின்ற உடைக்கின்ற உரமே, தலைவா நீ ஆணையிட்டால் சென்ட் ஜார்ஜ் கோட்டை உன் காலடிக்கு வருமே.
அரும்பு மீசை அண்ணனும் அம்மாவின் ஆசையோடு வருங்கால அண்ணியை பார்ப்பதற்கு ஆசையோடு சென்றான். ஊக்க மருந்தாய் காதல் கல்ச்சர் இல்லை, அது நேச்சர் என்று அவர் சொன்ன வார்த்தைகள்.
இந்த வெற்றி பேரணியில் தமிழ்நாடு இதை தொடங்கி வைக்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்களே மேடைக்கு வருக வருக வருக.
காதல் கல்ச்சர் இல்லை, அது நேச்சர் என்று அவர் சொன்ன வார்த்தைகள். சாதியை விரட்ட சாமத்திலும் மக்களோடு நிற்பவர் திருமா. சாதியை விரட்ட சாமத்திலும் மக்களோடு நிற்பவர் திருமா.